நீங்கள் ஒழுங்கா இருந்தால் அவனுக்கு ஒழுங்கா ஒழுக்கம் வரும். குழந்தைகள் நீங்கள் சொல்லிக் கொடுப்பதால் வளர்வது கிடையாது, நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள், அவர்கள் வாழ கற்றுக்கொள்வார்கள். நல்லா புரோட்டாவை சால்னாவை போட்டு அழிச்சுன்னுங்கிறான். புரோட்டா சால்னா போட்டுங்கய்யா. சில பேர் பார்க்குறேன், தஞ்சாவூர் கோயில் மாதிரி கட்டுறாங்க. உண்மையா சார்? அஸ்திவாரம் போடுறான், புரோட்டா வந்துருதா, அதை அப்படியே பிச்சு அப்படி ஓரமாக போட்டு கண்களில் பார்க்குறான். அப்படி ஆசையாக சாப்பிட்றான்னு எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் சொன்னல முதல்ல சொன்ன மாதிரி என் பொண்ணு அப்படிதான் ஆசையாக சாப்பிடும். ஆனால் சால்னாவை ஊத்துறான், அந்த புரோட்டாவே கதறுது, போதுண்டா விடுறா, விடமாட்டேன். சால்னா டேஸ்டாக இருந்துருச்சுன்னா கரண்டியில் ஊத்தாதீங்க, பக்கெட்டோட கமுத்துங்கிறான். எல்லா ஹோட்டல்லையும் நல்லா சமைக்கிற ஆட்கள் இருக்காங்க. திங்கிறவன் அதிகமாக திங்கிறதுனால வர பிரச்சனை இது. அப்படியே புரோட்டாவெல்லாம் போட்டு நல்லா தின்னுட்டு மொபைலில் வீடியோ பார்க்குறாரு. புரோட்டா சாப்பிடுவதால் ஏற்படும் கெடுதல். எவ்வளோ கெடுதல் பார்த்தீங்களா? நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை இப்படிலாம் கெடுதல் இருக்குன்னு. அப்பா என்னதான் உனக்கு சொல்லி புரிய வைக்க, எந்த காலத்தில் தான் நீங்கள்லாம் புரிஞ்சுப்பீங்க? கேட்பாங்களா இல்லையா இந்த வாழ்க்கையை பற்றி? சிம்பிள், நீங்கள் வாழுங்க, அவங்கள வாழ விடுங்க. நீங்கள் இப்போ ஒரு பொம்மை கடை கூட்டு போறீங்களா, அந்த குழந்தை என்ன பொம்மை கேட்டாலும் வாங்கி தர ஆளாக இருந்தால் கூட்டு போங்க, இல்லைன்னா கூட்டு போகாத. ஒரு பையன் அவங்க அப்பா பார்க்குறான், பாத்தியா அங்கிள் எனக்காக பேசுகிறார். அவன் பிடிக்காம தான் வந்தான், ஆனால் இப்போ எனக்கு அவன் அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நல்ல அங்கிள், இனிமேல் ஒரு ப்ரோக்ராம் டெய்லி பார்ப்பேங்கிறான். உண்மை, நீங்கள் கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணுங்கிறது உண்மை. அதே சமயம் குழந்தைகள் எதிர்பார்க்கக்கூடிய சின்ன சின்ன மகிழ்ச்சியும் கொடுக்கணும், மனைவி எதிர்பார்க்குற சின்ன சின்ன மகிழ்ச்சியும் கொடுக்கணும், அம்மா அப்பா எதிர்பார்க்குற சின்ன சின்ன மகிழ்ச்சியும் கொடுக்கணும். அம்மா அப்பா எதிர்பார்க்கறது என்ன? வெளில கூட்டு போய் வந்து நூடுல்ஸ் கேட்குறதா, ஃப்ரைட் ரைஸ் கேட்குறதா? எதுவுமே கிடையாது. அம்மா சாப்பிட்டியா, அப்பா சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, சுகர் நார்மலாக இருக்கா, இந்த வார்த்தையை கேட்டாலே அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் நம்ம திருவள்ளூர் இருக்கிற பாதி கலெக்டருக்கு அதுக்கு டைம் இல்லை. ஒரிஜினல் கலெக்டருக்கு டைம் இருக்கு. சில பேர் பரபரப்பாகவே வருவான் பார்த்துருக்கீங்களா சார் வீட்டுக்குள்ள? ஏன்னா அவன் பிஸியாக இருக்கேன்னு குடும்பம் நம்பணுமா. நான் முடிச்சிடறேன், ஒன் ஹவர் ஆயிடுச்சு. பரபரப்பாகவே வருவான் உள்ள வரப்பயே, ஆ என்ன படிச்சிங்களா, ஆ சமைச்சிட்டியா, அம்மா அப்பா சாப்பிட்டாங்களா, இப்போ எதுவுமே இல்லைன்றாங்க. இவன் என்ன பண்ணுவான்? ஓகே, ஐயோ, அந்த சிரிப்பழகிய மறுபடியும் ஒரு தடவை படம் எடுத்து, அம்மா நீங்கள் இவ்வளோ நல்லா சிரிக்கிறீங்களேம்மா, நீங்கள் இங்கே பாருங்க, என்னோடய வந்துருங்க நீங்கள் பேசாமல். நான் எங்கே நிகழ்ச்சி பண்ணாலும், சண்முகவில எங்கே நிகழ்ச்சி பண்ணாலும் நீங்கள் வந்துருங்க, எல்லா செலவும் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களை பார்த்தாவது நாங்கள் நல்லா பேசுகிறோம். ஏன்னா சில பேர் என்ன ஜோக் சொன்னாலும் சிரிக்க மாட்டாங்க, இப்படி அப்படியே இருக்கும். ரொம்ப ஹையர் பொசிஷனில் இப்போ சார்லாம் வந்து உட்காந்து எப்படி சிரிக்கிறாரு, மேலே எல்லாம் எப்படி சிரிக்கிறாங்க, எல்லாரும் எப்படி சிரிக்கிறீங்க. ரொம்ப ஹையர் பொசிஷனில் இருந்தால் சில சமயம் ஜோக் சொல்லி முடிச்சிருவேன். அன்னைக்கு ஒரு ஊரில் ஜோக் சொல்லி முடிக்கிறேன், ஒரு ஆள் கேட்குறான், அப்புறம் அப்புறம்னா அடுத்து என்ன, அவ்வளோ ஜோக் முடிஞ்சுது. முடிஞ்சுதா, பேசு, காசு கொடுத்துருக்கல, கேப்பே விடாத பேசுங்கிறான். என்னடா அம்மாவுக்கு பழைய நினைவுகள்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். அவர் வரார், என்ன நினைச்சா படிச்சியா? அந்த அந்த பையன் ஒரு சிபிஎஸ்சியில் படிக்கிறான்னு வச்சாங்க, அஞ்சாவது படிக்கிறான். அவனுக்கு சயின்ஸில் ஒரு டவுட்டு. அப்பாட்ட புத்தகத்தை திறந்து, இல்லை நம்ம சமச்சீர் கல்வியே சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது இப்போ எல்லாமே, கல்விக்கு இன்னும் பாகுபாடு இல்லை. நாம் நம்ம பெற்றோர்கள் விருப்பம் தான் எனக்கு தெரிஞ்சு, என்னுடைய நான் கல்வித்துறையிலே ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணுறதுனால சொல்கிறேன். அஞ்சாவது புத்தகத்தை திறந்து, அப்பா சயின்ஸில் இது டவுட்டுப்பா கேட்குறான், என்ன பண்ணுவோம் நாம? படிக்கலை, எனக்கு இது டவுட்டுன்னு கேட்குறான், என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ண மாட்டோம்ல. அப்போ நீ ஒன்றும் பண்ணாத. சார் ஒரு பூட்டு பூட்டி இருக்கு சார், ஒரு பூட்டு இருக்கு, அதை கடப்பாறையில் உடச்சி திறக்கலாம், சாவியை போட்டும் திறக்கலாம், கரெக்டா? கடப்பாறையில் உடச்சி திறக்கிறப்ப அந்த பூட்டுக்கு சேதம். ஆனால் பூட்டினுடைய இதயத்தை தொட்டு சாவியை வச்சு திறக்கிறப்ப அந்த பூட்டு சந்தோஷமா சிரிச்சு திறக்கும், கரெக்டா? வார்த்தைகளும் அப்படிதான், வார்த்தைகளும் அப்படிதான். நீங்க மண்டையில அடிக்கிற மாதிரியும் பேசலாம், இதயத்தை தொடர மாதிரி அப்படி திறக்கிற மாதிரியும் பேசலாம். ஆனா நமக்கு பேச்சுங்கிறது மண்டையில அடிக்கிற மாதிரி மட்டும்தான் வரும்.